வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே கடந்த இரண்டு நாட்களாக ஒரு குழந்தையானது நமது குடும்பத்தில் பிறந்தால் பிறப்பு தீட்டை பற்றி சொல்லி வருகின்றோம். இன்றைய தினம் இதனுடைய தலைப்பிலே மிகவும் முக்கியமான விஷயமாக கர்ப்பிணி ஸ்திரீகள், அதாவது கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் கர்ப்பமாக இருக்கும் பொழுது எப்படி கடைபிடிக்க வேண்டும், குழந்தை பிறந்தவுடன் தாங்கள் எதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றிய முக்கிய விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. இதை பற்றி ஏற்கனவே நமது சேனலிலே தினமொரு தகவல் என்கின்ற தலைப்பிலே பதிவிட்டு இருக்கின்றோம். இருந்தாலும் மீண்டும் தங்களுக்காகவே மிக மிக அக்கறை எடுத்துக்கொண்டு ஸ்திரீகள் பெண்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிட இருக்கின்றோம் இந்த பதிவை. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கர்ப்பிணி ஸ்திரீகள் மற்றும் குழந்தை பிறந்தவுடன் ஸ்திரீகள் பெண்கள் அனைவரும் இதன் பிரகாரம் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இவை அனைத்துமே இன்றைய பதிவிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். அதாவது ஒரு ஸ்திரீயானவள், அதாவது பெண்ணானவர்கள், அவர்களுக்கு திருமணமானவுடன் அவர்கள் கர்ப்பம் தரிக்கிறார்கள். அந்த கர்ப்பம் தரிச்சாக்க எல்லாரும் சொல்லின்னு இருக்கா, கோவிலுக்கு போகக்கூடாது, எந்த விசேஷத்துலையும் கலந்து எந்த விசேஷமும் நடக்கக்கூடாது, நடத்தக்கூடாது, கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் ஒரு புரளியாக பரப்பப்பட்டு அது அதை நாம் அனைவரும் நம்பிக்கொண்டு இருக்கின்றோம். ஆனால் உண்மை என்னவென்றால் தாராளமாக கோவிலுக்கு செல்லலாம், உங்களது கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சிசுவிற்கு நீங்கள் ஆலயத்தை வலம் வரும் பொழுது அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய நேர்மறையாக இருக்கக்கூடிய கதிர்கள் அனைத்தும் உங்களுடைய கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவுக்கு சென்று உங்களுக்கு சுகப்பிரசவமானது நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அதனால் கர்ப்பிணி பெண்கள்லாம் தாராளமாக கோவிலுக்கு கண்டிப்பாக போயே தீரணும், போயே ஆகணும். அதே போல் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது என்று சொல்கிறார்கள். தாராளமாக செய்யலாம். கிரகப்பிரவேசம் தாராளமாக செய்யலாம். அப்போ கர்ப்பிணி பெண்களுக்கு எதுக்காக வளகாப்பு, சீமந்தம் பண்ணுற இதெல்லாம் போகக்கூடாதுன்றீங்க, கோவிலுக்கே போகக்கூடாது அப்படின்றீங்க. அப்போ எதுக்கு அதை செய்யணும்? கொஞ்சம் போகிற நாம் சிந்திக்க வேண்டும். அதே போல் அனைத்து விசேஷங்களுக்கும் தாராளமாக செல்லலாம். அதாவது ஒரு பெண்ணானவள் முதன் முதலாக பகிஷ்டையானால், அதாவது மாதவிடாய் ஆகி அவளுக்கு வந்து பூ படைஞ்சிட்டாள்னா அதை அந்த விசேஷத்துக்கு தாராளமாக போகலாம். முகூர்த்தங்கள், விவாகம், அதுக்கு தாராளமாக போகலாம். எல்லா விதமான விசேஷங்களுக்கும் தாராளமாக செல்லலாம். தங்களது குடும்பத்திலும் தாராளமாக செய்யலாம். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கின்றது. அதே அந்த கர்ப்பஸ்திரியாக இருக்கக்கூடியவர், அதாவது பெண்ணாக இருக்கும், கர்ப்பம் உள்ள பெண்களாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு அவர்கள் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தையானது வெளியே வரக்கூடிய நாட்களாக இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் வரும். அப்பொழுது அந்த குழந்தையானது பிறந்துவிடும். அந்த குழந்தை பிறந்த உடனேயே தாங்கள் கண்டிப்பாக உங்கள் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு நடு வழியில் வரும்போது அந்த கோவிலில் கொண்டு போய் அந்த குழந்தையை வச்சு கற்பூரை வச்சுட்டு பார்த்துட்டு வர்றதெல்லாம் தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. அது என்னென்னா, அந்த தீட்டுங்கிறது மோசமான தீட்டு. அதாவது குழந்த பிறந்த அந்த விருத்தியை காக்கிறவா அவளுக்கு இருக்கிற அந்த விடி விஷயம் வேறு. ஸ்திரீகளுக்கு, பெண்களுக்கு என்னன்னாக்கா இந்த மாதவிடாய் காலங்களில் இருக்கக்கூடிய தீட்டும் இந்த குழந்தை பிறந்த தீட்டும் ரொம்பவும் பயங்கரமான இருக்கக்கூடிய அசுப கதிர்கள்லாம் ஏகப்பட்டதாக இருக்கும். அத்தோடு நமக்கு வந்து அந்த கோவிலில் கொண்டு போய் அந்த குழந்தைய வச்சு விட்டு கற்பூரம் ஏற்றிட்டு வந்தோம்னாக்கா சுவாமியினுடைய இறைவனுடைய சாபமானது கண்டிப்பாக வரும். ஆகவே செல்லக்கூடாது. அதே நீங்கள் வீட்டுக்கு வந்தோம்னா பதினோராவது நாள் அந்த குழந்தைக்கு பேர் வைக்கணும், புண்ணியாவாசனம் பண்ணுறோம். அப்போ உங்களுக்கு புண்ணியாவாசனம் பண்ணி அந்த ஜலத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டெல்லாம் தீட்டு போயிடுமோ? போகாது. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான். உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்குமே ஆனால் கண்டிப்பாக நீங்கள் முப்பத்தி ஏழு நாட்கள் தீட்டை கடைபிடித்தான் ஆக வேண்டும். இது உங்களுக்கு விருத்தி கிடையாது, தீட்டு. அதே பெண் குழந்தை பிறந்தால் நாற்பத்தி இரண்டு நாட்கள் நிச்சயமாக நீங்கள் உங்களது அந்த தீட்டை கடைபிடித்துத்தான் ஆக வேண்டும். அந்த நாட்களிலே தாங்கள் அனைவரும் தயவு செய்து உங்களது குடும்பத்தில் அக்னியை ஏற்றி அடுப்பை வைத்து அதிலே சமையல் தயவு செஞ்சு செய்யாதீர்கள். ஏனெனில் அக்னி பகவானுடைய சாபமானது உங்களை வந்து சேரும். இரண்டாவதாக, கோவில்கள் எதுக்கும் செல்லக்கூடாது. எந்த விதமான எப்பேற்பட்ட சொந்தக்காரர்களுடைய விசேஷமாக இருந்தாலும் உங்களது கணவர் மட்டும்தான் செல்ல வேண்டுமே தவிர அந்த குழந்தையானது பிறந்த அந்த தாயார், அந்த குழந்தைக்கு தாயாராக இருக்கக்கூடியவர் நிச்சயமாக மேற்கொண்டு சொல்லப்பட்ட நாட்கள் வரையில், தீட்டு இருக்கும் வரையில் எந்த மாதிரியான விசேஷங்களுக்கும் நிச்சயமாக செல்லக்கூடாது, கோவில்களுக்கும் செல்லக்கூடாது. இதை மட்டும் தயவு செய்து ஸ்திரீகள் கடைப்பிடித்தீர்களேயானால், பெண்கள் கடைப்பிடித்தீர்களேயானால் உங்களது குடும்பமானது மிக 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 க்ஷமமாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கும் எந்த விதமான நோய் நொடியும் வராமல் இருக்கும். நோய் நொடி வரும், வந்ததும் வராது, போனதும் தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். ஆகவே ஸ்திரீகளாகப்பட்ட பெண்கள் அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து, கர்ப்பிணி ஸ்திரீகள், அடியனுடைய அனைத்து மையன்பர்களும் கர்ப்பிணி ஸ்திரீகளாக இருக்கக்கூடியவர்கள் தயவு செய்து இதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டுமாய் மீண்டும் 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 உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.